நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் வெளியிட்டுள்ள 2024ஆம் ஆண்டு காலண்டரில் பள்ளி மாணவிகள் வரைந்த ஓவியம் இடம்பெற்று சாதனை. உலக அளவில் நடந்த போட்டியில் தமிழ்நாட்டு மாணவிகளின் ஓவியம் தேர்வாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே புஷ்பத்தூரில் ஸ்ரீ வித்யா மந்திர் என்ற தனியார் சிபிஎஸ்இ பள்ளி செயல்பட்டு வருகிறது. 1ஆம் வகுப்பு படிக்கும் துகிலோவியா, 4ஆம் வகுப்பு படிக்கும் லயாஷினி, 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி தித்திகா ஆகியோர் வரைந்த ஓவியங்கள் 2024ஆம் ஆண்டின் நாசா விண்வெளி காலண்டரில் இடம்பெற்று சாதனை புரிந்துள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டிற்கும் காலண்டர் வெளியிடுவது வழக்கம். அவ்வாறு வெளியிடப்படும் காலண்டரில் இடம்பெறும் 12 பக்கங்களுக்கும் ஒவ்வொரு தலைப்புகள் கொடுக்கப்பட்டு உலக அளவில் போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் தேர்வாகும் படங்களை காலண்டரின் 12 மாதங்களுக்கான பக்கங்களில் பிரசுரிப்பது வழக்கம். இந்நிலையில் 2024ஆம் ஆண்டு காலண்டருக்கான போட்டி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. அந்த போட்டியில் உலக அளவில் 194 நாடுகளிலிருந்து 4 வயது முதல் 12 வயதிற்கு உட்பட்ட லட்சக்கணக்கான குழந்தைகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் பழனி அருகே உள்ள தனியார் பள்ளியிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படிக்கும் துகிலோவியா, 4ஆம் வகுப்பு படிக்கும் லயாஷினி, 7ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி தித்திகா ஆகியோர் சூரிய குடும்பம், ராக்கெட் மற்றும் விண்வெளி கிராஃப்ட், விண்வெளி வீரர் ஆகிய தலைப்புகளில் வரையப்பட்ட ஓவியங்கள் நாசா வெளியிட்டுள்ள 2024ஆம் ஆண்டிற்கான காலண்டரில் அட்டை பக்கத்தில் இடம்பெற தேர்வாகியுள்ளது. மேலும் இந்த ஓவியம் அச்சிடப்பட்ட காலண்டர்கள் தேசிய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் வைக்கப்பட உள்ளன. உலக அளவில் நடைபெற்ற போட்டியில் இந்தியாவிலிருந்து 25,000 மாணவ மாணவிகள் பங்கேற்றதில் தமிழகத்தைச் சேர்ந்த 3 மாணவிகளின் ஓவியம் தேர்வாகி சாதனை படைத்துள்ளதை தொடர்ந்து 5வது முறையாக பழனி ஸ்ரீ வித்யா மந்திர் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் ஓவியங்கள் நாசா விண்வெளி காலண்டரில் இடம் பிடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஓவியம் வரைந்து சாதனை படைத்த மாணவிகளை பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டுகள் தெரிவித்துள்ளனர்.